ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். உங்களோட தங்க நகைகள் மீண்டும் அடமானத்திற்கு செல்லாமல் இருக்க வேண்டுமா? இந்த இரண்டு பொருட்கள் இருந்தால் மட்டும் போதுங்க. இன்றைய உலகத்தில் நாம் கஷ்டப்பட்டு பணத்தை கூட சேர்த்துடலாம் போலங்க. ஆனால் சுலபமாக தங்க நகைகள் வாங்க முடியாது போலங்க. அப்படியே நாம் கஷ்டப்பட்டு சிறிது சிறிதாக சேர்த்து வைத்த பணத்தில் நாம் நாம் போட்டுக்கொள்வதற்காக அல்லது நம் வீட்டில் உள்ள குழந்தைகளின் திருமணத்திற்காகவோ கஷ்டப்பட்டு லோன் பட்டு சிறிது சிறிதாக தங்க நகையை சேர்த்தாலும் நாம் ஆசைப்பட்டு வாங்கிய தங்க நகை நம் வீட்டில் நம்முடன் வைத்திருக்க முடியாத அளவிற்கு பல சூழ்நிலைகள் உருவாகிவிடுங்க. பெரும்பாலான நபர்கள் கஷ்டப்பட்டு தங்க நகை வாங்கிவிட்டாலும் ஏதாவது ஒரு நாளில் வரும் இக்கட்டான சூழ்நிலைகள் ஏற்பட்டும் போது அந்த தங்க நகைகளை அடமானத்திற்கு வைத்து விடுவாங்கங்க. இருந்தாலும் அடமானத்தில் வைத்த நகையை மீட்பதற்கே எவ்வளவு முயற்சி செய்தும் சில நேரங்களில் அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க முடியாமல் கூட போயிருங்க. அதனால் நாம் அடகு வைத்த தங்க நகை மீண்டும் மீட்டு அந்த நகையை திரும்ப அடகுக்கு செல்லாமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்வேன் என்பதை பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நீங்கள் வைத்திருக்கும் நகையை திரும்ப அடமானத்திற்கு செல்லாமல் இருப்பதற்காக நீங்கள் நான் சொல்லப்போக இந்த விஷயத்தை செய்ய வேண்டுங்க. இதை நீங்கள் ஒரு பரிகாரமாக கூட எடுத்துக்கலாங்க. அதற்காக நீங்கள் அடமானத்தில் இருக்கிற நகையை மீட்டு கொண்டு வந்தவுடன் அந்த நகையும் உடனடியாக உடம்பில் அணிந்து கொள்ளாமல் அல்லது பீரோவில் வைப்பதற்கு முன்பாக முதல்ல சுத்தமான தண்ணீர் வைத்து நன்கு கழுவிவிட்டு பின்னர் ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதில் ஒரு சிட்டிகை கல்லுப்பு மற்றும் மஞ்சள் தூள் கலந்து கொள்ளுங்கள். அந்த தண்ணீரில் நாம் அடமானத்திற்கு திரும்பிலிருந்து திரும்பி கொண்டு வந்த தங்க நகைகளை சேர்த்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் அந்த தங்க நகையை பூஜை அறைக்கு கொண்டு சென்று சிறிதாக ஒரு பூஜை மட்டும் செய்துவிட்டால் போதுங்க. நீங்கள் அப்படி அடமானத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த நகையை மேல் சொன்னது போல சுத்தம் செய்து எந்த நாளில் நீங்கள் நகையை கொண்டு வந்தாலும் அந்த நாளில் குரு ஓரை இருக்குங்க. அப்படி குரு ஓரை இருக்கும் நேரமாக பார்த்து இந்த பூஜைக்கான நேரத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. இந்த குரு ஓரை எப்போ வரும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா காலண்டரோட பின்புறத்தில் இன்றைய நாளில் எந்த ஓரை எந்த நேரத்தில் இருக்கும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குங்க. அதை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாங்க. அப்படி தெரிந்துக்கிட்டு அந்த குரு ஓரையில் நீங்கள் இந்த பூஜையை செய்யுங்க. அப்படி இந்த பூஜையை நீங்கள் செய்வதற்கு மகாலட்சுமி தாயாரின் திருவுருவ படத்திற்கு முன்பாக மஞ்சள் மற்றும் உப்பு கலந்த தண்ணீர் வைத்திருக்கும் பாத்திரத்தை வச்சுட்டு அதனுடன் மகாலட்சுமி தாயாருக்கு இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றிய பிறகு தாயாரை மனதார நினைத்து நாம் அடகுவில் இருந்து மீட்டு கொண்டு வந்த நகை திரும்பவும் அடகுக்கு செல்லாமல் நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த நகை என்றென்றைக்கும் என்னிடமே இருக்க வேண்டும் என்று மனம் உருகி நீங்கள் வேண்டிக்கோங்க.
அதன் பிறகு நீங்கள் வைத்திருக்கும் பாத்திரத்திலிருந்து நகையை எடுத்து ஒரு சுத்தமான துணியை வைத்து நன்கு துடைச்சிட்டு உங்கள் பூஜையில் இருக்கும் சாமி படங்கள் அல்லது வீட்டில் விக்கிரகங்கள் வைத்திருந்தால் அதற்கு இந்த நகையை சிறிது நேரம் போட்டுருங்க. இப்படி நீங்கள் அடகுவில் இருந்து திரும்பி கொண்டு வந்த நகையை மேலே சொன்ன வழிமுறைகளை பயன்படுத்தி சுத்தம் செய்த பின் உங்கள் வீட்டில் இருக்கும் சாமி படம் அல்லது விக்கிரகங்களுக்கு சிறிது நேரம் அந்த நகையை போட்டுவிட்டு சிறிது நேரம் கழித்து நீங்கள் அந்த நகையை எடுத்து அணிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, அணிந்து கொள்ளாமல் அதை நீங்கள் உங்கள் வீட்டு பீரோல பத்திரப்படுத்துவதாக இருந்தாலும் சரிங்க. நீங்கள் எப்படி ஒரு முறை இந்த அடமானத்திலிருந்து மீட்டு வந்த தங்க நகைக்கு நீங்கள் செஞ்சு விட்டால் போதுங்க. இனி உங்கள் ந தங்க நகை என்றைக்குமே அடமானத்திற்கு செல்லாமல் மகாலட்சுமி தாயார் பார்த்து கொள்வாருங்க. நம்பிக்கையோட இதை செஞ்சு பாருங்க, நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.